தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே செந்தமிழே உயிர் தமிழே, உனக்கும் பேச பழக்கிய மாதாவிற்கும் பேச்சு பிழையை நீக்கிய புதாவிற்கும் பேச்சு நாகரிகத்தை கற்றுத்தந்த குருவுக்கும் இங்கு எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு என் உரைக்குள் செல்கின்றேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நான் காதலித்த தமிழை காதலித்த கண்ணதாசனை பற்றி. நம் ஊரில் ஒரு பழக்கம் இருக்கின்றது. காதலில் தோல்வியா, ஒரு கையில் டீ கிளாஸும் இன்னொரு கையில் ரேடியோவில் போனால் போகட்டும் போடா என்ற பாடலை கேட்பது. ஒரு குழந்தை பிறந்து விட்டால் எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் என்றும் மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல என்றும் கருத்து பாடல்களை தாலாட்டாக பாட வேண்டியது. இவ்வளவு ஏன், வாழ்க்கையில் விரக்தியில் இருந்தால் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி போன்ற ஏராளமான கருத்து பாடல்களை இந்த சமுதாயத்திற்கு தந்த ஐயா கண்ணதாசனை பற்றி பேச நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அண்ணாமலை ஐயா அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை உருவாக்கி பல மாணவர்களுக்கு உதவி செய்தார். டாக்டர் அழகப்பா ஐயா அவர்கள் அழகப்பா பல்கலைக்கழகத்தை உருவாக்கி பல மாணவர்களுக்கு உதவி செய்தார். இவர் வழியில் வந்த ஐயா கண்ணதாசன் என்ன செய்தார் என்று பார்க்கும்போது யாராலும் கணக்கிட முடியாத அளவிற்கு கவிதைகளையும் பாடல்களையும் புத்தகங்களையும் எழுதி இந்த தலைமுறையையே வாழச் செய்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அத்தகைய ஐயா கண்ணதாசனை பற்றி பேச நான் மீண்டும் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இத்தகைய ஐயா கண்ணதாசன் தமிழுக்கு என்ன செய்தார் என்று பார்க்கும்போது நாட்டிற்காக மடிந்தவர் உண்டு, நங்கைக்காக பிரிந்தவர் உண்டு, பழிக்காக மாய்ந்தவர் உண்டு. ஆனால் மொழிக்காக ஒருத்தன் மரணித்தான் என்றால் அது தமிழனாகவும் தமிழுக்காகவுமே என்று நாம் தலைநிமிர்ந்து கூறலாம். அத்தகைய தாய்மொழி தமிழுக்கும் கம்பனுக்கும் கம்ப ராமாயணத்திற்கும் பெருமை சேர்க்கும் விதமாக ஐயா கண்ணதாசன் பாடிய பாடலில் சிறு வரிகளை இங்கு பகிர்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். காலம் எனும் ஆழியிலும் காற்றுமலை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு, அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. 10,000 கவிதைகளை முத்தாக அள்ளி தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு. அடடா, ஒரு கவிஞன் இன்னொரு கவிஞனை பற்றி இவ்வளவு அழகாக ரசித்து எழுத முடியும் எனில் அது ஐயா கண்ணதாசனை தவிர வேறு யாரால் முடியும்? இத்தகைய ஐயா கண்ணதாசன் சமுதாயத்திற்காக எத்தனை பாடல்களை எழுதியுள்ளார் என்று நாம் திரும்பி பார்த்தால், எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் மண்ணை வளர்ப்பினிலே என்று ஒரு குழந்தை பிறக்கும் போது நல்லவனாகத்தான் பிறக்கிறது, அது தீயவனாவதும் தீவிரவாதியாவதும் பெற்றோரின் வளர்ப்பிலே இருக்கின்றது என்று சமுதாயத்தில் நடக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு மனிதனால் ஒரு வரியில் பதில் சொல்ல முடியுமெனில் அது ஐயா கண்ணதாசனை தவிர வேறு யாரால் முடியும்? இத்தகைய ஐயா கண்ணதாசன் தன் பாடல் வரிகள் மூலம் பல மக்களின் வாழ்வில் எண்ணற்ற ஏராளமான மாற்றங்களை நிகழ்த்தியுள்ளார். அதில் சிறிய எடுத்துக்காட்டுடன் எனது உரையை முடித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஒரு கவிஞன் தன் கலைப்பயணத்தை முடித்து கொள்ள வேண்டும் என்று விரக்தியில் இருக்கின்றான். அப்போது அந்த கவிஞன் கண்ணதாசன் ஐயா பாடலை எதேர்ச்சியாக கேட்கின்றான்.
மீண்டும் தன் கலைப்பயணத்தை புத்துணர்ச்சியுடன் தொடங்கினான். அன்று அந்த கவிஞன் வேறு யாருமில்லை, 5 தலைமுறைகளுக்கு மேல் நமக்கு சினிமா பாடலை அள்ளி வீசிய ஐயா வாலி. அன்று அவர் கேட்ட பாடலோ மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா என்ற பாடல். இவ்வாறு பல மக்களின் வாழ்வில் பல மாற்றங்களை ஏற்படுத்திய ஐயா கண்ணதாசன் ஒரு சகாப்தம். அவரை பற்றி பேச இந்த ஒரு மேடையும் இந்த சிறு மணித்துளிகளும் போதாது. எனவே பெருமக்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே மற்றும் என் நண்பர்களே, இனிவரும் தலைமுறைக்கு நாம் ஐயா கண்ணதாசன் காட்டிய வழியிலும் அவர் பூட்டிய தேரிலும் பயணம் செய்து நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கிடுவோம் என்று கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.